இப்போ இது இதை கட்டுறது யாரு யாருக்கு கேரளாவுக்கு கேரளாவுக்கு ஆனால் இந்த துறைமுகத்தை கட்டுவதற்கு எண்பது லட்சம் டன் கற்கள் தேவைன்னு என்னுடைய தாயின் மாற இருந்து எடுத்து எடுத்துட்டு போறான் இருங்க அப்படி இருந்து எடுத்துட்டு போறான் ஏன் கேரளாவில் மழை இருக்க ஏன் வெட்டல வெட்டல கன்னியாமரில இருந்து எடுத்துட்டு போறான் என்னுடைய வளத்தை எடுத்துட்டு போயிட்டு அவன் எனக்கு ஒரு பரிசு தரான் எது குப்பையை கொண்டாந்து கொட்டிட்டு போறான் இங்க மண்ணை எடுத்துட்டு போக வேண்டியது மண்ணை அங்க கொட்ட வேண்டியது குப்பை அள்ளிட்டு வந்து ஏவரில் கொட்டிட வேண்டியது அப்ப என்னுடைய தாய் நிலத்தை வள கொள்ளைக்காடாகவும் குப்பை மேடாகவும் மாற்றுகிறார்கள் மாற்ற அனுமதிக்கிறார்கள் திராவிட ஆட்சியாளர்கள் இந்த மாடலுக்கு பேர் தான் திருட்டு திராவிட விளம்பர மாடல் விளம்பர மாடல் இதுல எதுவுமே தெரியாதவன் நாட்டை அதிகாரத்தில் உட்கார்ந்த ஆண்டுகிட்டு அவன் நமக்கு கொடுத்த பரிசு இது கொஞ்சம் தான் நினைக்காத மருத்துவ கழிவு ஆடு மாடுகள் வெட்டிய குடல் அந்த கழிவு கழிவு எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டிட்டு போயிட்டான் பாத்துக்க இதை எதிர்த்து போராடுறதுக்கு ஒரே ஒரு கட்சி தான் இருக்கு அது நான் கட்சி தான் போராடி இருக்கு என்னுடைய தாய் நாடு உன்னுடைய குப்பை மேடா என்ற கேள்வி அதை எழுப்பு நம்ம மட்டும்தான் கேட்கிறோம்